Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு அன்று பெண்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில தினங்களில் நாம் சிலவற்றை கடைபிடித்தே ஆக வேண்டும். அது சின்ன விஷயமாக இருந்தால் கூட அவற்றை கடைபிடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது நம்முடைய வாழ்க்கையில் மிக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது உண்மை. ஏன்னா அதற்கு காரணங்களாக இருப்பது கிரகங்கள். ராஜ கிரகங்களாக கருதப்படுகின்ற சூரியன் சந்திரனை அடிப்படையாக வைத்துதான் இந்த உலகத்தின் இயக்கமே இயங்கிக்கிட்டே இருக்கு. அதிலும் சூப்பர் பவராக கருதப்படுகின்ற இந்த சூரியன் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசியில போய் பயணிக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதத்துல சூரியன் மேஷ ராசி, முதல் ராசியான மேஷ ராசியில பயணிக்கிறது. அங்கே இருக்கும், ஒரு மாத காலம் முழுவதுமே அங்கே இருக்கும். இதைத்தான் அடிப்படையாக வைத்து நம்முடைய முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக பல ஆண்டுகளாக இதை பின்பற்றிக்கிட்டு வர்றாங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல தான் பஞ்சாங்கத்தை கோயிலில் வாசிப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அந்த காலத்தில் வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட சிலர் வாசிக்கிட்டு இருக்கிறாங்க. பஞ்சாங்கம் வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். அது எதற்காக கோயிலில் வாசிப்பாங்க? கிராமங்களில் இப்போவும் பார்த்தீங்கன்னா கோயிலில் மக்களை எல்லாம் அழைத்து பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ நல்லது கெட்டது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். நல்லவைகளையும் நம்ம நாட்டுக்கு விளைவிக்கக்கூடிய இயற்கைக்கு எந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதெல்லாம் மக்கள் முன்னாடி வாசித்து காமிப்பாங்க. ஏன்னா மக்கள் முன்ஜாக்கிரதையாக இருக்கணும், துன்பங்களிலெல்லாம் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக வாசித்து காமிப்பாங்க. அதில் இந்த ஆண்டு எப்படி மழை நிறைய பெய்யுமா, அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சா பயிர்களுக்கெல்லாம் ஆகாது இல்லையா, வெயில் அதிகமாக இருக்குமா, இல்லை எந்த மாதிரி நோயெல்லாம் பரவும் அப்படின்ற போ விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். இதையெல்லாம் படித்தா நம்ம முன்கூட்டியே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அன்றைக்கு கோயிலில் இல்லை பொது இடங்களில் கூப்பிட்டு இந்த பஞ்சாங்கத்தை வாசிப்பாங்க. நாமும் பஞ்சாங்கம் வாசிக்க தெரிந்தால் வீட்டில் உள்ள பெரியவங்க அந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பஞ்சாங்கம் வாசிக்கணும். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா பஞ்சாங்கம் ரொம்ப முக்கியமான இடத்தை இந்த தமிழர் புத்தாண்டில் இடம் பெறுகின்றது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இந்த தமிழர் புத்தாண்டு பிறக்கின்ற இந்த சித்திரை மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சீதோஷ்ண நிலை மாற்றத்தை நம்ம கவனிக்கலாம். இந்த சீதோஷ்ண மாற்றத்தை நம்மெல்லாம் தாங்கிக் கொள்கின்ற அளவுக்கு ஒரு பக்குவத்தை மனதளவிலும் உடல் அளவிலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனதளவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் இறைவனை வணங்க வேண்டும். உடல் அளவில் நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் சில விஷயங்களை நம்ம சாப்பிட்டு, சில பொருள்களை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அது அதுக்கு தான் பார்த்திங்கன்னா மருத்து நீர் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. மருந்து நீர் இது பார்த்திங்கன்னா இலங்கையில் மிகவும் அதிகமாக கடைபிடிச்சிருக்காங்க. இந்த தமிழர் கொண்டாட்டத்தை இலங்கையில் அழகாக கொண்டாடியிருக்காங்க. அதை இன்றும் கடைபிடித்து வருகிறார்கள். இந்த மாதத்தில் தான் வேப்பம் மரம் பூ பூக்கும், வேங்கை மரம் பூ வைக்கும், மா பலா வாழை இந்த மூன்று கனிகளுமே கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம். இதில் வாழைப்பழம் எப்போவுமே நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் மாவும் பலாவும் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அதனால தான் அந்த வாழை எப்போவுமே கிடைக்கக்கூடிய வாழைப்பழத்துடன் இந்த இரண்டு கனிகளையும் சேர்த்து முக்கனிகள் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அது கிடைக்கின்ற இந்த சித்திரை மாதத்தில் நம்ம அதை வழிபாட்டிலே சேர்த்து கொள்ளணும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் வேப்பம்பூ பச்சடி மற்றும் மா பச்சடி, மாங்காய் பச்சடி இருக்குல்ல, அது சாப்பிடுவாங்க. வேப்பம்பூ பச்சடி நமக்கு கசப்பை தரும், துவர்ப்பை தரும். மாங்காய் பச்சடி புளிப்பு இனிப்பை தரும். இது வெளியோட்டமாக பார்க்கும் பொழுது நம்ம பெரியவங்க என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னா, வாழ்க்கை என்பது அனைத்து விதமான சுவைகளையும் கொண்டது, அதாவது ஏற்ற இறக்கங்களை கொண்டு கொண்டது அப்படின்றதுக்கு பஞ்சாங்கமே நமக்கு உணர்த்திடுது. அதுலேயும் இந்த உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த வேப்பம்பூ பச்சடி மா பச்சடி நமக்கு உணர்த்துது. எல்லா வகையான சுவையும் கொண்டது வாழ்க்கை. அதை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ வேண்டும். ஒரே நிலையில் நம்முடைய வாழ்க்கை இருக்காது. இன்னைக்கு வந்து நல்லா சந்தோஷமாக இருக்குன்னா ஒரே அடியாக துள்ளி குதிக்கிறதும், நாளைக்கு ஒரு வேதனையுடன் இருக்கும் பொழுது நம்ம உயிரோட வாழ்ந்து என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு மனப்போக்கும் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம நினைக்க அப்படி இருக்கக்கூடாது. எதையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றத உணர்த்துவதாக இருக்கு. சரி, இப்போ இதில் முக்கியமாக பெண்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சிலவற்றை கடைபிடித்தே ஆக வேண்டும். தமிழ் புத்தாண்டுக்கு முந்தைய நாளே வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு, நிலைவாசலையும் சுத்தப்படுத்திக்கிட்டு, பூஜை அறையையும் சுத்தப்படுத்திக்கிட்டு, அன்னைக்கு நீங்கள் மறுநாள் காலையில் தாம்பாளத்தில் வைத்து பார்க்கக்கூடிய பொருள்களை எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். என்னென்ன பொருள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா, பலா, வாழை கட்டாயம் இடம் பெற்று இருக்க வேண்டும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பழம் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மூணு பழம் இருக்கணும். அதில் நெல் அல்லது நெற்பொறி அல்லது அவல், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இல்லை மூணு கிடச்சா கூட கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு வெத்தலை பாக்கும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். பூவும் வாங்கி வச்சுக்கோங்க. நல்ல மணமான பூ வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் துண்டு இருந்தால் அந்த மஞ்சள் துண்டு கூட வச்சுக்கோங்க. ஒரு தாம்பாளத்தில் இதெல்லாம் வச்சு தயார்படுத்தி வச்சுக்கோங்க. பூ வந்து காலையில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜரையில் சுத்தப்படுத்தி அங்கே ஒரு கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடிக்கு முன்பாக இந்த தட்டை நீங்கள் வச்சுக்கணும். இப்போ பூஜரை தனியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஒரு டீப்பாய் அல்லது டேபிள் இதில் வந்து நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டு ஒரு கோலம் போட்டுக்கிட்டு அதுக்கு முன்னாடி அந்த தா அந்த கண்ணாடி வச்சுக்கிட்டு தாம்பாளத்தையும் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்த உடனேயே தீட்டு அல்லாத பட்சத்தில் தலைக்கு தண்ணியை தெளிச்சுக்கிட்டு பூஜை அறையில் போயிட்டு வச்சுருக்கீங்க இல்லையா இந்த கண்ணாடி முன்னாடி தாம்பாளம், அதை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கும் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தாம்பாளத்தில் இருப்பதை நீங்கள் பார்க்கணும். நல்ல வாழ்நாள் முழுவதுமே அனைத்தும் கிடைத்து மகிழ்ச்சியும் கிடைத்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நான் இங்கே வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேங்க, என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி எழும். அது நான் இப்போவே சொல்லிடுறேன். நீங்கள் பூஜை அறைக்கு வெளியில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தலைக்கு குளிச்சுக்கிட்டு அப்புறம் போய் பாருங்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, எங்களுக்கு குளிச்சுட்டு தாங்க பூஜை அறைக்கு போய் பழக்கம் அப்படின்னீங்கன்னா குளிச்சுக்கிட்டு தலைக்கு குளிச்சுக்கிட்டு அப்புறம் போய் பாருங்கள். ஆனால் இது சீக்கிரத்தில் பார்த்து முடிஞ்சிடணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்துடணும். நீங்கள் பார்த்து முடித்த பின்னாடி குழந்தைகளை கணவரை எழுப்பி கூட்டு போயிட்டு அவங்களையும் அதை பார்க்க வைக்கணும். அப்படி பார்ப்பதனால வீட்டுக்கு ரொம்ப நல்லது, சுபிக்ஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அன்னைக்கு கும்பிட வேண்டியது நம்முடைய குலதெய்வத்தை கட்டாயம் கும்பிடணும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை கட்டாயம் கும்பிடணும். மற்றபடி உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை இல்லை எப்போவுமே நாங்கள் இவரை தாங்க கும்பிடுவோம், இவரை கும்பிட்டாதான் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வைத்து கொண்டு நீங்கள் வழிபடலாம். இப்போ பூஜரையில் தனியாக ஒரு மனை வச்சு ஒரு சாமியை வச்சு கும்பிடணுன்றது அவசியம் கிடையாது. பூஜரையில் இருக்கக்கூடிய எல்லா சாமிக்குமே பொத்தாம் பொதுவாக நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா நைவேத்தியம் படைப்பதற்கு சமைக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிப்பு பொங்கல் குறைந்தபட்சம் செய்யணும். இனிப்பு பொங்கல், வடை, பாயாசம் இதெல்லாம் செய்வது வழக்கம். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டை மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதனால் இனிப்பு பொங்கல், வடை, பாயாசம், அதுக்கப்புறம் என்னென்ன முடியுதோ அதெல்லாம் செஞ்சு சுவாமிக்கு படைச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த உணவை எல்லாருமே சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு கோயிலுக்கு போகிறவங்களும் இருப்பாங்க.
இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அது உங்க உங்களுடைய வசதியே பொறுத்து இருக்குங்க. உடல்நிலை கருதி, ஏன்னா ஒரு சில மருந்து மாத்திரை போடுறாங்க இல்லையா, அதிகாலையிலேயே சாப்பிட்டு மாத்திரை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால தான் இப்படி ஒரு ஆப்ஷனையும் நான் சொல்லியிருக்கேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கட்டாயம் கோயிலுக்கு போகணும். பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன். நம்ம எல்லை கோயில் எல்லாம் இருக்கும், அங்கே போயிட்டு வந்தால் கூட போதும். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றது பல பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதனால் அந்த குலதெய்வ வழிபாடு அன்றைக்கு காலையிலையோ இல்லை மாலையிலையோ செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புத்தாடை அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. எங்கெங்க இருக்கிற டைட்டில் நாங்கள் புத்தாடையெல்லாம் வாங்க முடியல அப்படின்னு நினச்சி கவலையே படாதீங்க. நம்ம கிட்ட இருக்கிற நல்ல துணியை எடுத்துட்டு அதை அணிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நமக்கு என்ன வசதியோ அதுதாங்க செய்யணும். நமக்கு வந்து இருக்கக்கூடிய பட்ஜெட்டை வச்சு தான் நம்ம எப்போவுமே வழிபாட்டை மேற்கொள்ளணும். இப்படி செஞ்சாதான் நமக்கு சாமி அருள் புரிவார் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எண்ணம் தான் வழிபட வேண்டும். நம்ம எண்ணத்தை தான் அங்கே பகவான் பார்ப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அன்றைக்கி உங்களுக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணுமோ இல்லை என்ன சொல்லி வணங்கணுமோ அதையெல்லாம் சொல்லிக்கோங்க. இப்போது இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். அன்னைக்கு மருத்து நீர் நம்ம வந்து கொண்டு ஒன்றா தெளிச்சுக்கணும், இல்லாட்டி குளிக்கிற நீரில் கலந்துக்கணும். மருத்து நீர்னா என்னங்க? மருத்து நீர் வந்து எங்களுக்கு தயாரிக்க தெரியாதே அப்படின்னா, இதெல்லாம் அந்த காலத்தில் குறிப்பாக இலங்கையில் மருத்து நீர் மருந்து நீர் அப்படின்னு காலையிலேயே கொடுப்பாங்க. அதை வாங்கி தலையில் தெளிச்சுப்பாங்க. அந்த கோயில் குருக்கள் கொடுப்பாங்க, அதை வாங்கி தலையில் தெளிச்சு விடுவாங்க, இல்லாட்டி அவரே தெளிச்சு விடுவார். அந்த மருத்து நீர் தெளிச்சுக்கணும், இல்லாட்டி கொண்டு வந்து வீட்டில் குளிக்கிற நீரில் போட்டு குளிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே விஞ்ஞானம் ஆன்மீகம் ஒன்று தானே. நம்ம ஒரு மிகப்பெரிய சீதோஷ்ண மாற்றத்தை எதிர்கொள்கிறோம் இந்த சித்திரை மாதத்தில். அப்போ அம்மை போடும், நிறைய வேர்க்குரு இல்லை சரும பிரச்சனைகள் எல்லாம் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இந்த சரும வாயிலாக நம்ம உடல் உள்ளுறுப்புகளுக்குள்ள கூட போகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதனால இந்த மருத்து நீர் நம்ம கொண்டு குளிச்சோன்னா அது வந்து சருமத்தின் வாயிலாக நம்ம உடல் உள்ளே போயும் கூட நமக்கு ஒரு குளுமையை ஏற்படுத்தும். நமக்கு உள்ளுக்கும், அதாவது அகமும் புறமும் தூய்மையாக இருக்கும். எந்த விதமான ஒரு வைரஸ், இப்போ நிறைய பூச்சி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாக்டீரியா வைரஸ்னால எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்றதுக்காக மருத்து நீர் கொடுப்பாங்க. என்னங்க இது, வருஷத்தில் ஒரு நாள் இந்த மருத்து நீர் மருந்து நீரால் குளிச்சா இல்லை தெளிச்சுக்கிட்டா நமக்கு வா அடுத்த வருஷம் வரைக்கும் ஒன்றுமே ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலிகைகள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் சித்தர்கள் வந்து மூலிகைகள் மூலிகைகள் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மருந்து நீர் கொண்டு நாம் குளிக்கிறதுனால சரும பிரச்சனைகள் வராது. மிகப்பெரிய சீதோஷ்ண மாற்றத்தை நம்ம எதிர்கொள்கிறோம் இல்லையா.
அதனால் அம்மை வர்றது, இல்லை பாக்டீரியா வைரஸ் போன்ற கிருமிகளால் நமக்கு ஏதாவது நோய் ஏற்படுவது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தடுக்கப்படும் இந்த மருந்து நீர் கொண்டு குளிக்கிறதுனால. அந்த மருந்து நீர் எந்த மூலிகைகளை கொண்டு தயாரிப்பது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த மருந்து நீர், அதாவது மூலிகை நீரில் மஞ்சள் கலந்துக்கணும். அடுத்தது வில்வம், தாழம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணு கிரந்தி, செங்கழுநீர், ஆடாதொடை, அருகு, அருகு அப்படின்றது அருகம்புல், பீர்க்கு, கோசலம், கோமயம், கோரோஜனை, சந்தனம், திப்பிலி, சுக்கு. இப்படி மஞ்சளோட பதினேழு மூலிகைகள் இருக்குது. இந்த அபூர்வ மூலிகைகளை கொண்டு இந்த மருந்து நீர் கொண்டு நம்ம குளிச்சோன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால் நீங்கள் வீட்டிலேயே இதை தயாரித்து கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா பீர்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, அதனுடைய பொடி கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்லை பீர்க்கங்காய் நார் இருக்கு இல்லையா, அதை தேய்த்து கூட நம்ம குளிக்கலாம். பீர்க்கங்காய் நாரை நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் ஊற போட்டுருங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எது கிடைக்கிறதோ அதை வைத்து தான் நாம் இந்த மருந்து நீர் தயாரிக்கணும். சில பொருள்கள் கிடைக்கல அப்படின்னா கூட கிடைக்கின்ற பொருள்களை வைத்து நீங்கள் மருந்து நீர் தயாரிச்சுக்கோங்க. இந்த பதினேழு சொல்லியிருக்கேன்ல, அதில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வைத்து நீங்கள் தயார் பண்ணி அந்த மூலிகை நீர் கொண்டு அனைவருமே வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே குளிங்க. ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி வராமல் இருக்கும். அம்மை எல்லாம் நமக்கு வராமல் இருக்கும். பொதுவாகவே இந்த சூடு அப்படின்னால அம்மை எல்லாம் வரும் இல்லையா, அதனால் இந்த மருந்து நீர் கொண்டு நீங்கள் குளிக்கணும். இந்த மருந்து நீருக்கு தேவையான மூலிகைகள் அனைத்துமே நம்ம Viha ஆன்லைனில் இருக்குது. இதை நான் செட்டாகவே தர்றேன். நீங்கள் இப்போ நினைக்கலாம், மேடம் நீங்கள் சொல்கிறதே கொஞ்சம் தாமதமாக பதிவு கொடுக்குறீங்க, கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேட்குறது நியாயமான கேள்வி. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த சித்திரை மாதத்தில் எப்போ வேணால் குளிக்கலாம். ஆனால் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம எதுக்காக குளிக்கிறோம்னா ஒரு கொண்டாட்டத்துக்குரிய நாள் இல்லையா, அந்த நாள்லேயே நம்ம இந்த மருந்து நீர் மூலிகை நீரால் குளிச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது அப்படின்றதுக்காகத்தான் இப்படி நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மருந்து நீர் கொண்டு நீங்கள் எப்போ வேணால் குளிச்சுக்கலாம். இது நீங்கள் இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி இந்த மருந்து நீர் கொண்டு குளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எந்த விதமான இந்த கிருமிகளாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் இந்த தமிழர் புத்தாண்டு நாளில் கட்டாயம் இந்த மருந்து நீரால் குளிக்க முயற்சி பண்ணுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம அன்றைக்கி கடைபிடிக்கணும். வீட்டு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
கோயிலுக்கு போகிறோம், அங்கே பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிறோம். இங்கே வீட்டு பெரியவங்க கிட்ட இருந்தும் நல்லா இருமா அப்படின்னு வாழ்த்து பெறணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்டேருந்து காசு வாங்கிக்கணும் கையில். அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்களோ வாங்கிக்கோங்க. இவ்வளோ தான் கொடுக்கணும், எனக்கு இவ்வளோ கொடுத்தே ஆகணும்னு பிடிவாதம் பண்ணாதீங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்களே பார்த்து கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பெரும்பணமாக கொடுத்துருக்காங்க, கையில் உங்ககிட்ட காசு இல்லைன்னா கொஞ்சம் செலவு பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. அது ரொம்ப சிறப்பு. அப்படியே சேர்த்துக்கிட்டு வாங்க. தமிழர் புத்தாண்டு மிக எளிமையான கொண்டாட்டம். இதையெல்லாம் கடைப்பிடிச்சாலே போதும், நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம். நம்ம நல்லா இருக்கணும், நம்ம தாண்டி யார் நினைக்க போகிறாங்க இல்லையா? அதனால் நம்ம நமக்காக வேண்டிக்கணும், பூஜை செஞ்சுக்கணும், கோயிலுக்கு போயிட்டு வரணும், பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இத்தனை சொன்ன நீங்கள் தமிழ் வருட பிறப்பு தேதி சொல்லலையே அப்படின்னு சிலர் கேட்கலாம். வருகின்ற பதினான்காம் தேதி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தான் நம்ம தமிழ் வருட பிறப்பாக கொண்டாட வேண்டும். இப்போது நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, மேடம் கொஞ்ச நாளாக நீங்கள் வந்து பதிவே போடல, சும்மா தலையாவது காமிச்சிட்டு போங்க அப்படின்னு என் மேல் விருப்பம் கொண்டவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன நடந்ததுன்னா, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவங்க அவங்கக்கிட்ட கொஞ்ச நாள் இருந்து அவங்களுக்கு எனக்கு எங்களுக்கு நமக்கெல்லாம் குழந்தைங்களாக இருக்கும்போது எவ்வளவோ செஞ்சுருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த வயதான காலத்தில் நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு பக்கத்தில் இருந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னு போயிட்டு அவங்களுக்கு சில விஷயங்களை கவனிச்சுக்கிட்டு வந்தேன். வந்த பின்னாடி எனக்கும் கொஞ்சம் இங்கே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் தொடர்ந்து பதிவுகள் கொடுக்க முடியல. அதனால் உங்ககிட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி, இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் கட்டாயம் நீங்கள் பகிரணும். இதுவரைக்கும் Subscribe பண்ணாதவங்க கூட என்னுடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிப்பதற்கு முன்பாக நம்ம viha online பற்றி சொல்கிற viha online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே Play Store, App Store போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற viha online ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அப்படியும் புரியலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் viha online ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க்ஸ் தரப்பட்டிருக்கும். அதை தொட்டு நீங்கள் எங்களுடைய viha online ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய viha online ஷாப்பில் பார்த்தீங்கன்னா புதிது புதிதாக தினமுமே பொருள்கள் அப்லோடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் விரும்புகின்ற பொருள்கள், நீங்கள் விரும்பி கேட்கின்ற பொருள்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். குறிப்பாக மூலிகைகள் எல்லாமே எங்களுடைய viha online ஷாப்பிங் ஆப் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய Viha கடை நடத்திக்கிட்டு வர்றோம். Viha ஷாப் அப்படின்னு நீங்கள் கூகுள் ரூட் மேப்பில் போட்டிங்கனாலே அழகாக அந்த கூகுள் ரூட் மேப் கைட் பண்ணி கொண்டு வந்து எங்களுடைய கடையில் உங்களை சேர்த்து விட்டுடும். அதற்கான லிங்க்ஸ் அத்தனையுமே கூகுள் ரூட் மேப் லிங்க்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். கடைக்கான அட்ரஸ் மற்றும் கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இதில் சில முக்கியமான விஷயங்களை சொல்லிடுறேங்க. எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் வேற எங்கேயுமே கிடையாது. ஒன்றே ஒன்று நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் தான் நடத்திக்கிட்டு வர்றேன். இன்னொன்று, எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ அல்லது வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லையும் கிடைக்காது. அப்படி Viha என்கின்ற பெயர் கொண்டு நீங்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்டு, வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, அது டூப்ளிகேட் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய பொருள்கள் அப்படின்னு நம்பி வாங்கி ஏமாந்துடக்கூடாது இல்லையா? அதற்காக திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படி ஏமாறாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்னுடைய Viha online ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எங்கேயும் தேடி போக வேண்டாம். அதுலேயே நீங்கள் என்ன புது பொருள் நான் போட்டிருக்கேன், அப்லோடு பண்ணியிருக்கேன், இல்லை என்ன வாங்கணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதில் முக்கியமாக சொல்கிறேங்க, நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் இருக்கா அப்படின்னு. கட்டாயம் உண்டு. நீங்கள் இந்த இந்தியாவில் குக்கிராமங்களில் இருந்தால் கூட எங்களுடைய பொருள்கள் உங்கள் வீடு தேடி வரும். அதாவது நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால். அதே போல் இன்டர்நேஷ்னலில் எந்த நாட்டில் இருந்தீங்கன்னா கூட எங்களுடைய பொருள்கள் உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா வந்து சேரும்ன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha dot online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.